அவர்களே, இளைஞரணி செயலராக பொறுப்பேற்று இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு கழகத்தை வழிநடத்தி செல்வதற்காக லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு பொறுப்பு கொடுத்து பல மண்டல மாநாடுகளை நடத்தி இளம் பேச்சாளர், அறிவு திருவிழா என்று இளைஞர்களில் புரட்சி செய்து கொண்டிருக்கும் இளைஞர்கள் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர், கழகத்தின் எதிர்கட்சிக்கெல்லாம் சிம்ம சுமரமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் எங்களுடைய அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மாநாடு அறிவித்து பன்னெண்டு நாட்கள் தான் ஆகிறது. அந்த குறுகிய காலகட்டத்தில் லட்சக்கணக்கான மகளிரை ஒரே இடத்தில் கூட்ட முடியுமா? கூட்ட முடியும் என்றால் அதற்கு எடுத்துக்காட்டு இந்த மேற்கு மண்டல பொறுப்பாளர் அருமை சகோதரர் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள். இந்த மண்டலத்துக்கு உட்பட்ட முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் நான் வெற்றி பெற்று தேர்வேன் என்ற சூழலோடு இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய மகளிர் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களும். அவரோடு இணைந்து இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மண்டலத்துக்குட்பட்ட மூத்த அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களுக்கும், செய்தித்துறை அமைச்சர் அண்ணன் சுவாமிநாதன் அவர்களுக்கும், அடைய மகளிரணி துணை செயலர் அருமை சகோதரி கயல்விழி செயலர் அவர்களுக்கும், இந்த மண்டலத்திற்கு உட்பட்ட அமைச்சர் மதிவேந்தன், அமைச்சர் ராமச்சந்திரன் மற்றும் மண்டலத்துக்கு உட்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கழகத்தை சார்ந்த ஒன்றிய கழக பகுதி கழக செயலாளர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே எங்களுடைய மகளிர் சார்பாக வாழ்த்தும் நன்றியும். இன்று லட்சக்கணக்கான அந்த மகளிர்கள் இந்த இடத்திலே வருகின்றிருக்கின்றார்கள் என்றால் அதற்கு எங்களுடைய மகளிர் சார்ந்த மகளிரணி மகளிர் தொண்டணி சார்ந்த மாவட்ட நிர்வாகிகள், புதிதாக ஒன்றிய பகுதி பேரூராக பேரூர் கழக நிர்வாகிகளாக தேர்வு செய்யப்பட்ட அனைத்து சகோதரிகளும் சார்பு. இந்த மாநாட்டிலே எப்பொழுது நாங்கள் மகளிரணி மாநாடும் சரி, எந்த நிகழ்ச்சியாலும் சரி அழைத்தவுடன் பெரிய கருத்துக்களை மேடையில் முழங்க திராவிட இயக்கத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் வழக்கறிஞர் அருமை சகோதரி தோழர் அருள்மொழி அவர்களே, இந்த மேடையில் இந்த மாநாட்டில் நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக பொருளாளர் என்னுடைய பாராளுமன்ற கூறு அருமை அண்ணன் டி ஆர் பாலு அவர்களே, முதன்மை செயலாளர் அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களே, அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களே, இணை அமைப்பு செயலாளர் அண்ணன் கலை அவர்களே மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளை, என்னோடு இந்த மாநாட்டிலே இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மாநில மகளிர் தொண்டணி செயலாளர் அருமை சகோதரி ராணி அவர்களை, துணை செயலாளர்கள் குமாரி விஜயகுமார் அவர்களை, தமிழரசி அவர்களை, மகளிர் தலைவர் அன்பு சகோதரி விஜயதான் உட்பட மேலில் அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய மகளிர் சார்ந்த அன்பு சகோதரிகளை, கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை, மகளிருக்காக திட்டங்கள் தீட்டும் போது தன்னுடைய சமூக நலத்துறை மூலம் மிக சிறப்பாக மக்கள் மக்களிடம் சேர்ந்து சேர்க்கின்ற அந்த பணியை செய்கின்ற எங்களுடைய அருமை அமைச்சர் அருமை சகோதரி கீதா ஜீவன் அவர்களை, லட்சக்கணக்கான கலந்து அன்பு சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழ்நாட்டில் ஒரு குழந்தை பிறக்கின்ற போதே ஊட்டச்சத்து நிறைந்த குழந்தையாக பிறக்கிறதா, அந்த குழந்தை உரிய வயதில் ஆரம்ப கல்விக்கு செல்கிறதா, இடைநில்லாமல் உயர்கல்வி வரை செல்கிறதா என்று அவளை கண்காணித்து அவர்களுக்கு வெற்றி நிச்சயம் தமிழ் புதல்வன் மூலம் உயர்கல்வி செல்கின்ற அவர்கள் வாழ்விலே ஒரு முன்னேற்றத்தை அடைகின்ற அந்த பணியை செய்கின்ற எல்லோருக்கும் மேலான ஒரு ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்கள். வெல்லும் தமிழ் பெண்களாக இன்று எல்லா துறையிலும் நாம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஐந்து முறை தமிழக முதல்வராக பொறுப்பேற்று பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை, மகளிர் சுய உதவிகள் தொடங்கி பெண்கள் முன்னேற்றத்திற்காக தன்னுடைய ஆட்சி காலத்தில் சட்டங்களையும் திட்டங்களையும் தீட்டிய தமிழ்நாட்டின் நவீன சிற்பி முத்தமிழறிஞரின் கனவுகளை நனவாக்கின்ற அந்த தலைவரை தான் நாம் இன்று தமிழக முதல்வராக பெற்றிருக்கின்றோம். இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு சட்டமன்ற தேர்தலை நாம் சந்திக்க இருக்கின்றோம். Dravida model two point zero அமைய வேண்டும் என்றால் இங்கு இருக்கின்ற லட்சக்கணக்கான மகளிர்கள் எல்லாம் ஒரு போர் படைகளாக நாம் திரள வேண்டும். பல தீய சக்திகள் தமிழ்நாட்டிலே ஊடுருவிக்கின்றன. அந்த தீய சக்திகள் எல்லாம் மகளிரணி போர் படைகள் விரட்டி அடிக்கின்ற அந்த பணியை செய்வதற்கான அந்த உறுதிமொழியை இந்த மாநாட்டில் எடுப்போம். அதுதான் இந்த மாநாட்டின் வெற்றி என்று கூறி மீண்டும் ஒரு முறை இந்த மாநாடு சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைத்த உழைத்த ஒவ்வொரு சகோதரர்களுக்கும் கழக தொண்டர்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் மகளிர் சார்பாக நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. தொடர்ந்து உரை நிகழ்த்துவதற்காக திராவிடர் கழகம் பிரச்சார குழு செயலாளர் திருமிகு அருள்மொழி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற சிறந்த ஒரு அறிவிப்புடன் தமிழ்நாட்டினுடைய பெண்கள் அடைந்திருக்கக்கூடிய வெற்றி, இன்னும் அடைய வேண்டிய இலக்கு, நம்முடைய சாதனைகள், இவற்றை உரத்து முழங்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகளிர் அணியின் ஏற்பாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினரும் மிகச்சிறந்த கவிஞருமான போராளி இரும்பு பெண் என்று அடையாளங்களால் அழைக்கப்படுகிற அருமை சகோதரி கனிமொழி அவர்களுடைய தலைமையில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட பெண்கள் கூடியிருக்கும் இந்த மாநாட்டில் சிறப்புரையாற்ற வருகை தர இருக்கின்ற இந்தியாவில் ஆட்சி நடத்தக்கூடிய முதல்வர்களுக்கெல்லாம் இப்படி ஒரு முதல்வராக எங்கள் முதல்வர் இல்லை என்று அந்த மாநில மக்கள் யாரை சுட்டிக்காட்டி தமிழ்நாட்டினுடைய முதல்வரை பாருங்கள் என்று எடுத்துச் சொல்லுகிறார்களோ, அப்படி இந்தியாவில் ஒரு எடுத்துக்காட்டான முதல்வராக திகழ்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய முதல்வர் அவர்களுக்கும் இந்த விழாவில் வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாட்டின் துணை முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர், வருங்கால திராவிட இயக்கத்தினுடைய நம்பிக்கையாக திகழ்கின்ற அன்பிற்குரிய தம்பி உதயநிதி அவர்களுக்கும், மேடையில் இருக்கும் அமைச்சர் பெருமக்கள், வருகை தந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து அணிகளுடைய பொறுப்பாளர்கள், கூடியிருக்கும் சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப வியப்பாக இருக்கு, மகிழ்ச்சியாக இருக்கு இந்த கூட்டத்தை பார்க்கும்போது. இந்த கருங்கடல் செங்கடல் அப்படின்னு படிச்சிருப்போம், இல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆப்பிரிக்காவுக்கும் அரேபியாவுக்கும் நடுவுல இருக்கிற கடலுக்கு பேரு செங்கடல். ஐரோப்பாவுக்கும் ஆசியாவுக்கும் இடையில இருக்கிற கடலுக்கு பேரு கருங்கடல். இந்த ரெண்டு இடத்துல இருக்கிற கருங்கடலும் செங்கடலும் சேர்ந்து இன்றைக்கு கோவையில் கருப்பு சிவப்பு கடலாக குழுமி இருக்கிறது. பெண்களின் பேர் அலையை இந்த மாநகரம் மகிழ்வோடு பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நம்முடைய இந்த மாநாட்டினை எதுக்காக இப்படி ஒரு தலைப்பு, வெல்லும் தமிழ் பெண்கள்? வெல்லும்னா வென்று முடிச்சிட்டோமா? இல்ல, ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம். அந்த வெற்றியே மத்தவங்களுக்கு எட்டாத இடத்துல உயரத்துல இருக்கு.
இன்னும் வென்று கொண்டு இருக்கிறோம், இன்னும் வெல்லணும், வெல்ல வேண்டியது இருக்கு. அதனால மூன்று காலத்துக்கும் பொருந்தக்கூடிய வெல்லும் தமிழ் பெண்கள், மூத்த தலைமுறை, நடுவுல இருக்கிற தலைமுறை, அடுத்து வரக்கூடிய இளம் பெண்கள், இப்படி மூன்று தலைமுறையோட இங்க கூடியிருக்கோம். பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத கொள்கையாகவும் அரசியல் தத்துவமாகவும் கொண்டிருக்கிற இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி என்பது திராவிட முன்னேற்ற கழகம்தான். இதுக்கு காரணம் இந்த இயக்கத்தினுடைய கொள்கை தந்தை பெரியாரில் இருந்து தொடங்கியது, பேரறிஞர் அண்ணா அவர்களிடம் இருந்து தொடர்ந்தது. பெண்ணுரிமை சட்டங்களை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு நிறைவேற்றி காட்டிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் நிலைநிறுத்தப்பட்டது. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர்களால் வழிநடத்தப்படுகிறது. அதிகாரம்னா என்ன? மத்தவங்களை மிரட்டுறதா? எல்லாரும் என் காலில் விழணும்னு சொல்றதா? இங்க இருக்க பெண்கள்லாம் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், சுயமரியாதை, தன்னம்பிக்கை, இந்த ரெண்டு சொல்லும் பெண்களுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, இங்க ரொம்ப நேரமா உட்கார்ந்துருக்கீங்க, எல்லாரும் கொஞ்சம் முன்னாடி சாஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு வினாடி கொஞ்சம் அவங்க சீட்ல சாஞ்சு உட்கார்ந்து பாருங்க. உட்காருங்களேன், எல்லாரும் சாஞ்சு உட்காருங்க, நல்லா சாஞ்சு உட்காருங்க. அப்படியே கொஞ்சம் கால் மேல கால் போடுங்க பாப்போம். எல்லாரும் சும்மா போடுங்கம்மா, உங்க கால் மேல உங்க காலை போடுங்க, அடுத்த ஆள் மேலையா போட சொல்றோம்? சும்மா போடுங்களேன், போட்டு பாருங்க. அப்படி சாஞ்சு உட்கார்ந்து அப்படி கால் மேல கால் போட்டா எப்படி இருக்கு? அப்படி இருக்கா? நம்ம சீட்டு தானே, நம்ம சேர் தானே, நம்ம கால் தானே, அத போடுறதுல என்னம்மா அவ்வளோ தயக்கம்? என்ன தயக்கம்? ஏன்னா நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க, ஆண்கள் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தா அது கம்பீரம், ஆம்பளைக்கு அழகு. பொம்பளை கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தா நேத்து நடிக்க வந்த சின்ன பையன் கூட நம்மளுக்கு அறிவுரை சொல்லுவான், தாப்பார் நீ பொம்பளை.
அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அளவுக்கு அதிகமா கோவப்படுற பொம்பளையும் அப்படின்லாம் வசனம் பேசுவாங்க. இப்படி யார் வேணுமானாலும் ஒரு பெண்ணுக்கு நீ இப்படி இருக்க கூடாது இப்படி இருக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற நாட்டுல, அம்மா நீ படி, நீ வேலைக்கு போ, நீ சம்பாரி, நீ தைரியமா நிமிர்ந்து நில்லு அப்படின்னு சொன்னதுக்கு பேர் தான் திராவிட இயக்கம். அப்படி நிமிர்ந்து நிக்கிற அந்த தத்துவத்துக்கு பேர் தான் சுயமரியாதை, பெண்களுக்கு சமத்துவம். இத கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க, நம்ம தமிழ்நாட்டுல நிறைய மருத்துவர்களை பாக்குறோம். இதுக்கு முன்னால இந்த நிகழ்ச்சி சென்னையில நடந்தது. சென்னையில நடந்த நிகழ்ச்சியில பல்வேறு சாதனைகளை பெண்கள் பேசினாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒன்று, நீங்க அதை பார்க்க மறந்தவங்க தவிர்த்தவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். சென்னையில பீகாரை சேர்ந்த ஒரு இளைஞருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கையை துண்டாயிருச்சு. துண்டான கையை எடுத்துக்கிட்டு அவர் மருத்துவமனைக்கு தூக்கிட்டு வராங்க ஆம்புலன்ஸ்ல. அந்த பையனுக்கு அவசரமாக அறுவை சிகிச்சை செஞ்சு கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் ஆபரேஷன் பண்ணி அப்படி வெட்டுப்பட்ட கையை ஒட்ட வைத்து சாதித்த மருத்துவர்கள் மேடையில வந்து பேசினாங்க. அதுல என்ன ஆச்சரியம்னா, அந்த ஆபரேஷனை பண்ண அத்தனை டாக்டர்களும் பெண்கள், பெண் மருத்துவர்கள். அந்த டீம்ல ஒருத்தர் கூட ஆம்பளை இல்ல. அந்த மருத்துவ குழுவோட தலைவராக இருந்த அந்த மருத்துவர் அம்மா சொன்னாங்க, எங்க டீம்ல ஒரு ஆண் டாக்டர் இருக்காரு, நல்ல வேளை அன்னைக்கு அவர் லீவ் போட்டாரு லீவ் போட்டார் இல்லைன்னா பேப்பர்காரங்க பூரா அவர் போட்டோவை தான் போட்டிருப்பாங்க, இந்த ஒன்பது பெண்கள் போட்டோவை போட்டிருக்க மாட்டாங்க. அவருடன் சேர்ந்து